மச்சான் வாய் சித்தப்பா சந்தி சகலபடி.
என்ன வார்த்தை கூப்பிடுற?
ஏய் கூத்தாடிக்கு முறையில கொய்கிட்டு தலையிலடா. யார் அவன்? உதயகிரி அஸ்தமகிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது வீணா போன காணம் கேட்டுது.
வீணாகாரன்டா.
வீணை காணுமா?
ஆமா ஆமா.
வீணை காணோம். யாரா பெரிய ஒருவன் நினைக்கிற காவல ஜாகிரதையா பாரா உசா பாரா.
பாரா உஷார்.
நாராயணம் நாராயணம்.
ஆள் இல்லாத உங்களுக்கு ஆறாயிரம் ஆறாயிரம்.
ஆறாயிரம் ஆறாயிரம்.
அடே அபஸ்டு பிளஸ் டூவா?
ஆ இல்ல நான் பிளஸ் டூ, அவன் அவன் எயிட் டூ, அவன் நைன் டூ.
எனக்கு எயிட்ஸா? அங்க எயிட்ஸ் சொன்னா கூட பரவாயில்ல.
அப்ப நீ நைன்ஸா? கவனிடுறா. வான்கோயா வான்கோயா வான்கோயா.
இல்ல ஜீன் கோயா?
இல்லடா இவரு சப்ப கோயின்னு நினைக்கிறேன்டா.
ஏய் உத வாங்குறேன்.
ஏ ஐயா யார் தெரிஞ்சா பாரு,
ஐயா ஏன்னா தலையில நான் சும்மாட இருக்குதா?
கணத்துல மண்ணு வாடுறவரு
ஆமா மண்ணு வர நான் சூமாடு வச்சுட்டு இருக்கிறேன்.
மனுவாரா
அறுபது ஐயாடா.
தூர் வாரத்தை அப்படியே வந்துட்டுக்கிறாரு.
ஏய் நமக்கு தெரிஞ்சாள்றா இருந்தாலே தெரு தெருவா பூ விற்கிறார் ரெண்டாள் இவரு.
யாரு பூக்கிறவரா?
யோ பூ தான் விற்கிற அழகா ஒரு தட்டுல வச்சு விற்கிறாது.
ஏம்பா
கையிலும் கைத்திலுமா சுத்திக்கிட்டு இருப்ப. ஆமா மாறு கணக்கில் கொடுக்குறியா முழம் கணக்கில் கொடுக்குறியா?
மாறு கணக்கணா என்ன, முழ கணக்கணா என்ன?
அந்த காலத்துல மாறு கணக்கில் தான் கொடுத்துருந்தாங்க.
எப்படி
இப்ப காலம் மாற மாற முழம் கணக்கு ஆகி போச்சு. அந்த காலத்துல ஒரு மாறு பூ வாங்கி பண்ணா என் கூட்ட நாலு பொம்னாட்டிக்கு வச்சுக்குவாங்க.
அதை எப்படி? யார் யார் சொல்லு.
யார் யார் தெரியாத? என் மொண்டாட்டி, என் சம்சாரம், என் வீட்டுக்காரி, என் ஒய்ஃப்.
ஏறி போகுது கொழுப்பு உனக்கு.
ஏ நானும் ஒன்று தான்டா.
கொழுப்பு அளக்கிறா.
நாலு வந்தனா?
நானும் ஒண்ணு தாண்டா.
ஏ இவர் அவரு இல்லடா, வேற ஆள்ரா.
ஏ வேற இல்லடா, ஜிலேபிடா அவரு.
ஐயோ நாராயணம் நாராயணம், இந்த வார்த்தையெல்லாம் பேசவே கூடாது.
ஏய் வேற ஆள்ரா. ஆளு ஆளு பார்த்தா தெரியல, ஆளு பார்த்தா தெரியல.
நிறுத்தி.
ஆ கட்டை கொட்டை பட்டை சட்டை பொட்டை
ஏய் கையில கட்டை, கழுத்துல கொட்டை, நெத்தில பட்டை, உடம்புல இல்ல சட்டை, இருந்தாலும் கல்யாணம் ஆகாத பொட்டை.
நாராயணம்.
லைன்ல வந்துச்சு.
அப்படி கிடையாது. நான் முற்றும் துறந்தவர்.
நீ முட்டை துண்டுறவருன்னா நாங்க முட்டை போடுற கோழியே துண்டுறோம்.
கோழி தூண்டுறவங்க
ஏ அது இல்லடா, மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை மூன்று ஆசை வெறுத்து ஒரு மகன் நான்.
மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை
ஆமா
எல்லாத்தையும் வெட்டிருக்கிறாரு.
இந்த மூணாசை வெட்டுறா போய் எங்கன்னா வண்டியில மாட்டிக்கிட்டு சாவுடா பாய்.
ஆமா. ஏண்டா ஏன் நீ சாவு?
இல்ல தூக்கு மாட்டிக்கிட்டு தொங்கு. ஏன் என்னையா சாவு சொல்ற? நானா உன்ன மாதிரி கடற கல்யாணம் ஆகாத.
எதுக்குன்னு கேக்குறேன்.
மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை இந்த மூணாசை வெத்துட்டு ஏன் மனுஷன் வளாத்திக்கிற?
ஓ நீ அப்படி சொல்றியா? அப்படி கிடையாது.
என்ன
நாங்களா தேவர்கள்.
ஏ
தேவர்னா கல்யாணம் ஆகாதா?
ஆமா. நான் ஒரு முனிவரடா.
முனிவரா?
ஆமா. அதன் மீது எல்லாம் எனக்கு ஆசை கிடையாது.
என்ன முனிவர் உன் பேர் என்ன?
நாரத மகா முனிவர்.
நாதாரு கம்நாட்டியா?
நாதாரா நாதாரா
டேய் திருட்டு பேமானு.
அவர் தான் சொன்ன நாதாருங்க.
திருலோக சஞ்சாரி.
திரிஞ்சு கிடக்கிறவரா?
ஓ திட்டு பையன் கம்நாட்டியா?
ஐயோ ஆ திரும்ப கிடக்குற ஊரு ஊரா
திரிஞ்சு கிடக்கிறவரு
திருலோக செட்டியாரினா?
புரியலையா?
ஆஹா.
சத்தியலோகத்தை ஆளக்கூடிய பிரம்மதேவன் மகன் நான்.
உங்க அப்பா பேர் என்ன?
பிரம்மதேவன்.
அவங்க அப்பா பிரமணம் பிடிக்கிறவராண்டா.
ஆமாண்டா.
சாமி பொங்கல் டைம்ல வர சொல்லுங்க, வீட்டுக்கு நாலு பிரமணம் வாங்குவாங்க. இப்ப வியாபாரம் ஆகாது.
ஏன் அஞ்சாறு இல்ல அஞ்சாறு அஞ்சாறு படிச்சுக்குங்க. அது இல்லடா, நான் மகதேவன்
என்னங்க நான் தேவனா?
நான்முக தேவன்
படைக்கும் கர்த்தா.
எல்லாம் பச்சை சாப்பிட்டு தான் வந்து உக்காந்துங்கிறாங்க.
சாப்பிட்டு தான் உட்காந்துக்கிறாங்க நாடகம் பார்த்துக்கணும்.
அந்த படையில இல்லடா. ஏன்டா இப்படி எல்லாம் என் உயிரை எடுக்கிற?
ஏன் யோ சொல்றது ஒழுங்கா சொல்லியா நீ?
சொல்றது புரிஞ்சுக்கடா. டேய் இந்த உயிரில் ஊரில் உயிர் ஜீவராசிகளை படைப்பது என்னோட தந்தை.
உலகத்திலே உள்ள உயிரெல்லாம் படைக்கிறது உங்க அப்பா தான்.
ஆமா என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை, என் தந்தை தான் படைத்தார்.
இங்க உக்காந்துக்கிறவங்களா, நின்னுங்கிறவங்களா, தேங்க மேல உக்காந்துக்கிறவங்க, காம்பவுண்ட் மேல உக்காந்துக்கிறவங்க, ஒப்பம் ஒரே ஆளா?
என்னுடைய தந்தை தான் படைத்தார். என்ன என் அப்பா ஒரே ஆள் தான் படைச்சாரு.
இவ்வளவு பேருமா?
ஆமா
வேலைக்காரனுக்கு போறத வேலைக்காரி அவங்க அப்ப. சரி விடு, அதை விட நான் அவனை படிச்சது
மூலக்காரன் தான்.
என்னுடைய தந்தை,
என்ன படிச்சது
என்னடா இது?
என்னுடைய தந்தை.
தம்பி?
என்னப்பா
செவுள் நாய் தூக்க மாட்டா பையா.
இல்ல போடுறா ஒண்ணு.
பார்த்தா அடிக்கிற அடி காது கபடா கபடானா பார்த்தா குட்டியா.
யாருக்கு?
ஏய் வாத்தா யாராடு வந்து என்ன
ஏய்
என்ன பட்டுது இவரா?
பேசுகிற?
என்னடா
வாத்தா மூக்கல சேருவா ஊத்துட்டா தம்பி.
நான் யாரு என்னன்னு தெரியாம பேசுங்கிறேன்.
ஊத்துவாரா?
ஏய் நீ பெரிய லாரில விட்டுட்டா சகுடிடுறா. வாத்தா அதுக்கு நீ யாரா கூட பேசுறேன்னா?
ஓஹோ, மனசுல வச்சே அப்படி இருக்கிற இடம் ஆக்கிடுவேன்.
ஆ யாரு நீ?
ஒண்ணு
உன் மேல தூக்கி போட்டு ஒரே நக்கு.
வீசிடுவாரு அப்படியே, வீசிடுவாரு அப்படியே.
ஐயா ஏய் மூன்றா வாய.
ஆ நாட்டு மக்கள்லாம் படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன். பேங்க் மேல உட்காந்துக்கிறவங்களை படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன். காம்பவுண்ட் மேல உட்காந்துக்கிறவங்களை படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன். அவனை படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன். என்ன படிச்சது உங்க அப்பனா? எங்க அப்பா நான் முனியாண்டி விளாசல வெங்காயம் மரம் வச்சுட்டான்.
அட கோத்தால ஈச்ச மரம் எதுக்கா என்ன?
முள்ளு குத்தாதே.
அடே அபஷ்டு, அது அப்படி கிடையாது.
நான்
இன்னாருக்கு நாயில் என்று எழுதுவது தலையெழுத்து எழுதுவது என்னுடைய தந்தை.
ஓ தலையெழுத்து எழுதிருந்தா என்ன மனுக்கு நாயிலும் தலையெழுத்து எழுதிருது.
ஆமா, என்னுடைய தந்தை உருவாக்குது உங்களுக்கு
உயிர் கொடுப்பது உனது தந்தை. பாதி வேலை உங்க அப்பந்து, பாதி வேலை அவங்க அவங்க அப்பந்து.
அவங்க அவங்க அப்பந்து
ஆமா உங்க அம்மா பேர், அவங்க அம்மா பேருங்க.
சரஸ்வதி.
ஏய் அவங்க அம்மா இருந்து சொற்செடி ஏண்டா
சொற்செடியா
அஞ்சாறு பிஞ்சு விட்டுக்குது.
சாமி? மழை காலம் ஆகுது, வைக்க போட்டு மூடிட்டு வை, இல்லைன்னா உங்க அம்மா பிச்சு வெம்பிடும்.
ஏன் யார் அவன்?
வயிற்று போடும்.
சரஸ்வதி நாவில் குடியிருப்பது கல்வி கரசி கலைவாணி.
யாருங்க?
யார் நாக்கல?
எல்லாரும் நாக்கிலையும் உன் நாக்கில கூட என் தாய் தான் குடியிருக்கா.
ஏன் நாக்கல விடுவா? வாத்தா யாரை கேட்டு குடும்பம் வந்தா? வாழை கொடுத்தாளா?
என்ன பையா ஏழை கூட
அட்வான்ஸ் கொடுத்தாளா? வாழை எவ்வளவு கேட்டாளா? ஒன்னாம் தேதி கரெக்டா கொடுப்பேன்னு கேட்டாளா? யாரை கேட்டா?
ஏய் அப்படியே நாக்கு இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
ஆ ஆ அறுப்ப நீ தான் சொன்ன.
ஏழை ஏழை விடமா பேசிட்டு இருக்கிறேன். நாவில் குடியிருப்போனா அப்படி கிடையாது.
ஆ
என் தாய் ஒரு நாவில் குடி வந்தாதான் உன்னால வாய் திறந்து பேச முடியும்.
ஆ ஓ ஆ நீ ஊ பூவா?
இல்லைன்னு வச்சுக்க.
சரி சரி பூ பூவா? ஓ நம்ம இப்படி எல்லாம் பேசுற காரணமே உங்க அம்மா தான்.
என் தாய் தான்.
உங்க அம்மா.
யாரம்மா?
அட உங்க அம்மா.
டே உங்க அம்மா. யார் உங்க அம்மான்ற
யோ நான் சொல்ல உங்க அம்மா, நீ சொல்லாம உங்க அம்மான்னு
ஏ உங்க அம்மா,
நீ சொல்ற?
நீ போய் முனியூர் சொல்ற. உங்க அம்மா பலாலும் கொடுத்துட்டு போறியா?
உங்க அம்மா,
எங்க அம்மா தான்டா.
ஆ
அதான் உங்க அம்மா
ஏய்
ஏய் உர்றாடே, நம்ம பையன்டா உர்றாவன்.
புரியுதா இப்போ?
ஆ விடுங்க தெரிஞ்சு.
என் பெயர் நாரதர்.
சரி என்னத்துக்கு வந்த, ஏன் வந்து, எதுக்கு வந்த?
உதயகிரி அஷ்டபதியால கண்டனுக்கார கொடுக்கலை சந்திக்க வேண்டும்.
அப்படியா? அனுமதி இல்லாத யாரும் உள்ள போக கூடாது. நீங்க வந்துக்கிட்டா சொல்லிட்டு வரேன். உங்க பேர் என்ன சொன்னீங்க?
நாரதர்.
நாதாரு.
ஏய் பொறுப்பாக்க, யார் நாரதர்?
யாரு?
நாரதர்.
நீ தான் சொன்ன நாரதர்.
நாரதர். ஆ போவாதடா நாரதர்.
டர்ருன்னு போகுது அது. ஆ அது டர்ருன்னு வருது, அது வேணாம். நீ வேற எதனா அடையாளம் கொடு.
சரி, என் சாமான் எடுத்து போ.
ஆ இது உன் சாமானா?
இதே பேசாக்குறியா?
சூப்பர்ராப்பா நீ. உன் சாமானா?
ஏய் இது என்ன தெரியல?
என்ன உன் சாமான் கிள கிளையா போகுது?
யோக தண்டுடாது.
லோக தண்டு விட்டு அவன் என்ன பண்ணிக்கிறான்?
லோக தண்டு இல்ல, யோக தண்டு.
ஆ ஓ யோக தண்டோ கீழ் தண்டோ இதை காமிச்சா தெரிஞ்சுவாரா?
யோகா ரெண்டு
தெரிஞ்சுக்குவாரு.
யோக தண்டு இது. ஏய் பார்பி ஷாப்ல பின்னால முட்டு கொடுப்பாங்களா அந்த கட்டு தானே?
கட்டுதான்.
டேய் எடுத்துட்டு போடா.
சேவு மனுமதி எத்தாட்டியா?
அறிவு கடத்தனமா பேசுறேன்.
ஆ சரி சரி, நீ ஓர மயிறு ஓர மயிறு ஓர மயிறு.
என்ன மயிறு?
அடி ஆவாரண போதே போச்சு. அடி ஆறாடே.
ஏம்பா பாடுகிறாரு விக்கீல் அவரு.
என்ன பண்ணிக்கிறப்பா? பாட்டு பாடி மட்டும் இஷ்டம் போட எதுவும் குடுறா, நீ குடிச்சிக்கிறீங்க பங்குக்கு.
நாடாரு புடி குடிக்கிறார், நான் என்ன பண்றது?
எந்த நாடா குடி கொடுக்கணும்? ஏ போடா வா, எதில் விட்டுமா?
பாரு பாரு.
எதில் விட்ட?
அந்த நாயர் புடிங்கின்னு போது அதில் விட்டீங்கண்ணா.
நாதார் குடி. ஐயோ அது இல்லப்பா, பாட்டு எதில் விட்ட?
ஆறுன சோறே போட்டி.
ஆமா, சுடு சோறு இருந்தா சாப்பிட மாட்டாரு. யாரு பாரு ஆறுன்னு சோறுல அடி ஆரண போயிலே போச்சு, அடி போயிலே போச்சு. நீ ஆம்படியாருக்கு தெரியாத ஆட்சி விட்டவளே போச்சு போச்சு.
அண்ணா
ஏடா ஏடா உடம்பா குத்திட்டு இருக்கிறேன், ஒரே பூர்ணம் குத்த நாட்டடிக்குதுப்பா.
யா யா குத்தாம பாட்டு வராதா?
என்னப்பா எனக்கு குத்திக்கு குத்திக்கிட்டா பாட்டு வரும்.
குத்தாம பாட்டு வராதா?
அடி பூரண போயிலே போச்சு, அடி பூரண தண்ணியா தரா. என்ன தாண்டா பண்ணிருக்கா?
பேசுங்க.
என்ன பேசுனா? பாடு பாடுற இஷ்டமா தண்ணியா தரா என்ன பேசுனானா? ஏ படம் எடுத்துங்க, எதுவும் நீயே சாப்பிட்றா. எப்பா இப்ப எதுல விட்டா? இப்ப எதுல விட்டா?
எத்தனை முறை அப்பால அதில் விட்டுருந்தா
நல்லா கதையை கவனிக்கிறீ நீ தான். பாட்டு எதுல விட்டப்பா?
பாட்டா அண்ணா பூர்ண.
ஆ ஆ பூர்ண கோயில்கிட்ட வைக்கிறாங்களா உள்ள பூர்ண. அது இல்லப்பா, அடி பூரண போல போச்சு, அடி பூரண போல போச்சு. நீ புத்தளிக்க தெரியாத புலி வித்தவளே போச்சு போச்சு. இந்தியால அலாட் ஆயிட்டாண்டா ஆறுமுகம்.
ஒரு வாட்டி ஏமாறுவேன்.
ஏய்
இந்த பலகாரமாகிய அதான் இந்த பிரகாரமாகிய
இந்த பிரகாரமாக்கிய
ஏய்,
சத்தியலோகத்தை ஆளக்கூடியவராம் பிரம்மகண்ட தேவராம், அவருக்கு ஒரே ஒரு புதல்வராம் நாரதர் பிள்ளை பிரம்மதேவன் வந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ
எந்த யுகத்துலடா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன நாரதர்?
யாருடா அவன்? பிரம்மமுல்ல
நாரதரு அப்படி சொல்லு.
ஆ அதான் அதான் ஆ பீர்தான்.
நாரதர் புள்ள பிரம்மம் கிடையாது. என் பேர் இல்லப்பா.
ஆ ஆ இந்த சாமான் வச்சுக்கிறார் அவரு.
இவர்தான் எங்க இருக்கிறார்?
கோத்துல வெளிக்கு இருக்கிறார்.
தண்ணி முறை பாரு.
இல்ல அவர் பேப்பர் தான் யூஸ் பண்றாராம்.
யார் ராமன்?
ஆ
ராமன்.
ஓ யார்?